السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகான பேச்சை பேசக்கூடியவர் யார் என்று ஒரு கேள்வியை கேட்கிறோம். எங்களில் அழகாக பேசக்கூடியவர்கள் யார் என்று நாம் தேடுவோம், அவர்களை பாராட்டுவோம், அவர்களது பேச்சுக்களை அதிகமாக கேட்போம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அழகான பேச்சை பேசக்கூடியவர் யார் என்று கேட்கின்றார். ஒமன் அஹ்சனு கௌலா, மிக அழகான பேச்சை பேசக்கூடியவர் யார்? மூன்று விஷயங்களை செய்பவர்களை விட, இவர்களை விட சிறந்த அழகான பேச்சை பேசுபவர்கள் உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் மூன்று விஷயங்களை சொல்கின்றார். முதலாவது மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை, தன்னோடு இருப்பவர்களை அழைக்கக்கூடியவர். வஅமில சாலிஹா, நல்லதை செய்யக்கூடியவர். வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று சொல்பவரை விட அழகான பேச்சு பேசக்கூடியவர் யார் என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். அழகான பேச்சை பேச வேண்டும் என்றால், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் முதலாவது சொல்வது மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளராக, தாஇயாக இருக்க வேண்டும். மக்களை நல்ல காரியத்தை சொல்லி அழைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். மக்கள் தவறான வழியிலே இருக்கும் பொழுது அவர்களை பாவத்தை விட்டும் தடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பாவத்தை கண்டால் அவர் தனது கையின் மூலமாக தடுக்கட்டும். அப்படி முடியவில்லை என்றால் ஃபபிலிசானி, தனது நாவினால் தடுக்கட்டும். அப்படியும் முடியாமல் போய்விட்டால் ஃபபிகல்பி, உள்ளத்தால் தடுக்கட்டும். வதாலிக அத்அஃபுல் ஈமான், உள்ளத்தால் பாவத்தை வெறுப்பது ஈமானில் மிக பலகீனமான வீக்கான கட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு ஒரு ஆலிமாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு தேவையான விடயத்தை அறிந்து நாம் சொல்லலாம். உலகத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அழைப்பாளர் டாக்டர் ஜாக்கிர் நாயக். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆரம்பத்தில் அவருக்கு பேச்சு வர மாட்டார். அவர் டாக்டராக பட்டம் பெற்று வெளியாகின்றார். வாப்பாவிடத்தில் கேட்கின்றார், வாப்பா, நான் யாரை போன்று ஆக வேண்டும் என்று கேட்கின்றார். நான் அஹ்மத் தீடாடை போன்று ஆக வேண்டுமா, அல்லது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் பெர்னார்ட் இவரை போன்று நான் ஆக வேண்டுமா என்று கேட்கின்றார். ஒருவர் டாக்டர், ஒருவர் இஸ்லாமிய மத ஒப்பீடாய்விலே, ரிலீஜியஸ் கம்பேரிட்டிலே அவர் தேர்ச்சி பெற்றவர், அவரும் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர் அஹ்மத் தீடாட், இவரை போன்றாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அனைத்தையும் விட்டுவிட்டு இஸ்லாத்துடைய தாவாவுக்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். உலகமே அவரை போற்றி புகழ்கின்றது. இன்று அவரின் மூலமாக ஏற்பட்ட மாற்றம், அவருடைய அந்த அழைப்பை வைத்து, அவரது பேச்சை வைத்து எத்தனையோ மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் கவரப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதென்பது மிகச் சிறந்த ஒரு பணி. அதைவிட சிறந்த ஒரு பணி எதுவுமே இருக்க மாட்டாது. இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், மிக அழகான வார்த்தையை பேச வேண்டும் என்றால் வாமில சாலிஹா, நல்லதை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நாம் நல்லதை சொல்ல வேண்டும். அந்த நல்ல விஷயத்தை எமது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தொழுமாறு நாம் சொல்ல வேண்டும். அந்த தொழுகையை எமது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். பாவத்தை விட்டும் எமது பிள்ளைகளை, எமது நண்பர்களை, முடிந்த சகோதரர்களை நாம் தடுக்க வேண்டும். அந்த பாவத்தை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நல்ல பண்புகள், நல்ல அஹ்லாக்கை பற்றி, நல்ல ஒழுக்கங்களை பற்றி எமது பிள்ளைகளுக்கு, எமது நண்பர்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு, எமது ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கு சொல்ல வேண்டும். அதை எமது வாழ்க்கையிலே கடைபிடித்தால்தான், நாம் ரோல் மாடலாக இருந்தால்தான் அதன் மாற்றம் சொல்பவர்களிடத்தில், யாருக்கு சொல்கின்றோமோ அவர்களுக்கும் மாற்றம் உண்டாகும். அல்லாஹ் சொல்கின்றான், வாமில சாலிஹா, அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து நல்லதை தன் வாழ்க்கையிலே செய்து அதை பிராக்டிக்கலிலே கொண்டு வந்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீம்களில் ஒருவன் என்று சொல்கின்றார். முஸ்லீம்களில் நான் ஒருவன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் முஸ்லீம் என்று சொல்வதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பின்வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு கட்டம் வருகின்றது, நான் முஸ்லீம் என்று தெரிந்துவிட்டால் அவர்கள் ஏதாவது செய்து விடுவார்கள், எனது பதவியிலே எனக்கு இருக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய விடயத்திலே குறைபாடு உண்டாகிவிடும் என்று பயந்து எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் தந்த இந்த முஸ்லிம் என்ற பதவியை விட்டுவிடக் கூடாது. முஸ்லிம் என்று சொல்வதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பின்வாங்கக்கூடாது. அதை நாம் பெருமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது கண்ணியமானவர்களே, இஸ்லாத்துக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்றால் அதற்கு மூன்று விளக்கங்கள் இருக்கின்றது. முதலாவது, எந்த சந்தர்ப்பத்திலும் நான் முஸ்லீம் என்று சொல்வதற்கு பின்வாங்கக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. அதை பெருமையாக சொல்ல வேண்டும், உயர்ந்த சப்தத்திலே சொல்ல வேண்டும். அது எழுத்தால் சொல்ல வேண்டுமா அல்லது பேச்சால் சொல்ல வேண்டுமா, அதை மிக அழகாக உயர்ந்த சப்தத்திலே தெளிவாக சொல்ல வேண்டும். இரண்டாவது, இஸ்லாத்துக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். இஸ்லாம் ஏதாவது சொல்லிவிட்டதா, குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏதாவது வந்து விட்டதா, அதை முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு சரண்டராக வேண்டும். மூன்றாவது, முஸ்லீம்களது காரியத்திலே நாம் கவனம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களது தேவைகள், அவர்களது கஷ்டங்கள், அவர்களது பிரச்சனைகள், அவர்களுக்கு என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ, அவர்களது ஜனாசாக்கள் இருக்கின்றது, நோயாளிகள் வருவார்கள், இப்படியான முஸ்லிம்களுடைய என்னென்ன காரியங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த காரியத்திலே ஈடுபட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த மூன்று விஷயங்களை செய்பவர்களை விட, சொல்பவர்களை விட மிகச் சிறந்த வார்த்தையை பேசக்கூடியவர் யார் என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றார்.
ஒவ்வொரு நாளும் இதை நாம் செய்யலாம். அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டும், நல்லதை எமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லி அந்த இஸ்லாத்தை எமது வாழ்க்கையிலே கொண்டு வந்து முஸ்லிம்களுக்கு நலவை நாடி அவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர்களாக இருப்பவர்களை விட மிகச்சிறந்த வார்த்தையை பேசக்கூடியவர் யார் இருக்கின்றார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அந்த மிகச்சிறந்த வார்த்தையை பேசக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.